ஓம் நமச்சிவாயா. அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் பார்ப்போம். முதல்ல நம்ம பார்க்க போறது மேஷ ராசி அன்பர்களே. மேஷ ராசி நேயர்களுக்கு உங்களோட ராசி அதிபதி செவ்வாய் பகவான். உங்களுக்கு இந்த வருஷம் எப்படி இருக்க போகுதுன்னா, வண்டி வாகன யோகம், வீடு மனை வாங்குறது எல்லாமே உங்களுக்கு கைகூடும். ஸோ உங்களுக்கு அறுபது பர்சன்ட் மார்க். நலமுடன் வாழ்க.
ரிஷபராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா எடுத்த தொட்ட காரியம்லாம் தொடங்கும், எடுத்த முயற்சிகள்லாம் வெற்றி அடையும். ஸோ நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரை பண்ணுங்க, யோசிச்சுட்டு தயங்காதீங்க. உங்களுக்கு எழுபத்தஞ்சு மார்க். மிதுன ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா தன லாபம் அதிகரிக்கும். ஸோ அதனால நீங்க எதுவும் வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சக்சஸ்.
கடகராசி நேயர்களோட ராசி அதிபதி சந்திரன். ஸோ உங்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்க போகுதுன்னா, நீங்க எடுத்த காரியம் எல்லாம் வெற்றி அடையும். உங்களுக்கு நம்பிக்கையோட செயல்படுங்க, தொட்டதெல்லாம் தொடங்கும். ஸோ அனைத்து காரியம் உங்களுக்கு வெற்றி அடைய வாழ்த்துக்கள். உங்களுக்கு அறுபது பர்சன்ட் மார்க். சிம்மராசி நேயர்களே, உங்களோட ராசி அதிபதி சூரியன். ஸோ உங்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்க போகுதுன்னா, உங்களோட நோய்கள் அகலும், கஷ்டங்கள் தீரும். ஸோ இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எதுக்கும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு அறுபது பர்சன்ட் மார்க்.
கன்னி ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் நல்லபடியா இருக்கும். உங்களுக்கு புத்திர பாக்கியம் அமையும். ஸோ அதை பத்தி நீங்க எதுவும் வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு எல்லா செல்வங்களும் வந்துட்டு நலமுடன் வாழுங்க. உங்களுக்கு அறுபது பர்சன்ட் மார்க். துலா ராசியை பத்தி பார்ப்போம். உங்களுக்கு பாத்தீங்கன்னா எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும். தொழில் வளம் நல்லபடியா இருக்கும். ஸோ உங்களுக்கு எழுபது பர்சன்ட் மார்க். விருச்சிக ராசி பாத்தீங்கன்னா இந்த வருஷம் மிக அருமையாக இருக்கும். பொருளாதாரத்தில் மிக உயர்ந்த நிலை அடைவீர்கள். ஸோ எதை பத்தியும் நீங்க கவலைப்படாதீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நல்லபடியா நடக்கும். வாழ்க வளமுடன். எழுபத்தஞ்சு பர்சன்ட். தனுசு ராசிக்கு பாத்தீங்கன்னா இந்த வருஷத்துல மிகச் சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டு பயணங்கள் அமையும். ஸோ சிறப்பாக இருப்பீர்கள். உங்களுக்கு எண்பது பர்சன்ட் மார்க். மகர ராசிக்கு மிகச் சிறப்பாக இருக்கு இந்த வருடம். ஸோ உங்களுக்கு திருமண வாழ்க்கை சிறப்பாக அமையும். ஸோ அதனால உங்களுக்கு திருமண வாழ்க்கை பெற்று நலமுடன் வாழ்வீர்கள். வணக்கம். உங்களுக்கு எண்பத்தஞ்சு பர்சன்ட் வாழ்க்கை. கும்பராசிக்கு வந்து எதிர்பாராத தனவரவுகள் அமையும். ஸோ உங்களுக்கு அறுபது பர்சன்ட் மார்க். அப்போ மீனராசி ரொம்ப நாளாவே மன குழப்பத்துல, மன உளைச்சல்ல, ரொம்ப தூக்கம் இல்லாம ரொம்ப கவலையில இருப்பீங்க. ஸோ அதெல்லாம் அகலும். ஸோ உங்களுக்கு அறுபது பர்சன்ட் மார்க். வாழ்க வளம்.